அவர்களை நமது சபைக்கரசர் ஈழத்தின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்று அவருக்கு தாம்பூல மரியாதை செய்யப்படுகிறது.
எல்லாம் கவனிங்க. இங்க ஆழ்வார் சன்னிதானத்திலிருந்து தீபம் கொண்டு வரும் பொழுது யாரும் ஆலயத்துக்குள் வர வேண்டாம். அவரவர் பானைக்கு செல்லுமாறு.
பின்னாடி இது இருக்கு பாரு.
அனைவரும் அமர்ந்துருங்க. அவங்க இடத்துல அமர்ந்துருங்க. யாரும் எந்திரிச்சு நிக்க கூடாது. அவங்க அவங்க அமர்ந்துருங்க. தீபம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பொதுமக்களுக்குள்ள சபைகள் வேற யாருக்கும் அனுமதி.
ஓகே சார். சத்தம் இல்ல.
இந்த வியூ நல்லா இருக்கும், உட்காந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லு. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு தமிழர் திருநாள்னு வெளியில் நம்ம கொண்டாடுறோம். இங்கே வந்து மெய்வழி சாலையில் அது கோளறு சாலியர் பொங்கல் திருவிழான்னு எங்கள் அண்ணவங்க எடுத்து வச்சுருக்காங்க. இது 1900லேருந்து இந்த சபையானது ஆண்டவங்க எடுத்து வச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வெவ்வேறு ஊர்லேருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வெவ்வேறு ஜாதி மதங்களை சேர்ந்தவங்க ஒரே குலமாக இருந்து ஒரே தேவனை வழிபடக்கூடிய அந்த குலம் இங்கே வந்து பொங்கல் வச்சு ஒரு பாகுபாடு இல்லாத எல்லாரும் பங்கி அந்த பொங்கல் அமுதை வந்து நாங்கள் அருந்துறதுன்றது வந்து வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பானது. அதில் இன்றைக்கி வந்திருக்கிற மக்கள் வந்து இடம் கொள்ளலை, அந்த அளவுக்கு நிரம்பி வழியிறாங்க.
இது மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக எல்லா உலக மக்களுக்கான அவங்களுடைய நல்ல ஒரு வாழ்க்கைக்காகவும் நாங்கள் வந்து பிரார்த்தனை செய்துக்கிட்டு இந்த பொங்கல் திருவிழாவை நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம்.
சார், இன்னைக்கு பொங்கல் திருவிழா இன்னைக்கு துவங்கி இருக்கு.
ஆமாம்,
முதல் நிகழ்வா பொங்கல் வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறுது சார்?
இந்த பொங்கல் முடித்து இதை ஒவ்வொருத்தரும் கொண்டு போய் சன்னிதானத்தில் படைப்பாங்க. அது முடித்த பிறகு அது எல்லாமே கலந்து எல்லாருக்கும் வழங்கப்படும். எல்லாரும் பட்டதும் ஒரே பாத்திரத்தில் போட்டு அதை எல்லாருக்கும் வந்து அமுதா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கொண்டு போயிட்டு நாங்கள் விடுதியில் உட்காந்து பசியாறுவோம்.
இப்போ நாளை
மற்ற இப்போ ஊர் சுற்று வட்டத்தில் இருக்க ஜனங்கள்லாம் இருக்காங்க, ஊர் மக்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட வந்து கலந்துக்குவாங்க. அவங்களுக்கும் இதை நாங்கள் கொடுப்போம்.
Right, okay.
Okay, thank you sir. Name sir?
Meivazhi Gunasekara Mudaliar.